இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் ரெசிபி குழந்தைங்களுக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ரெசிபி. குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து ஊற வைக்கவோ புளிக்க வைக்கவோ தேவையில்லை. 10 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து இங்கே வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த சைஸில் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இப்போது துருவிக்கலாம். உங்ககிட்ட மேஷர் இருந்துச்சுன்னா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லைன்னா இதுமாரி துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் 3 உருளைக்கிழங்கையும் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன பூண்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட் துருவுனதை அதையும் சேர்த்துக்கிறேன். Medium size carrot. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு 1.5 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே இப்போது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ஓரளவுக்கு மாவு திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் விஸ்கு இல்லை அப்படின்னா கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் மாவு. பாருங்கள், இந்த திக்னஸில் இருக்கணும். இப்போ வந்து இது பர்ஃபெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன்னா மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் பேக்கிங் சோடாலாம் போட தேவையில்லை. இப்போ மாவை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து chutney recipe ரெடி பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். சட்னி செய்கிறதுக்கு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கிறேன். 7 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு வதக்கிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி 4 தக்காளியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நல்ல பழமாக எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸ் தக்காளி. இது கூட அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வரணும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த திக்னஸில் நீங்கள் சட்னி ரெடி பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை தாளித்து சட்னியில் சேர்த்திங்க அப்படின்னா சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இந்த சட்னி வந்து இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே போல் கோதுமை தோசைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கோதுமை தோசை ப்ளைனாக செய்வோம் பாருங்கள், அந்த தோசைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி தோசை அது போலையும் சாப்பிட்லாம். இப்போது நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இங்கே வந்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். தோசைக்கல் வந்து லோ ஹீட்டில் தான் இருக்கணும். ஹை ஹீட்டில் இருந்துச்சுன்னா தோசை ஊற்ற வராது.
நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸில் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. நீங்கள் மெலிசாக வேணும்னாலும் ஊற்றலாம், இல்லை திக்காக வேணும்னாலும் ஊற்றலாம். ஆனால் இது வந்து சாஃப்டாக தான் வரும், கிறிஸ்பியாக வராது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு சைடு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் உங்களுடைய விருப்பம் தான், அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அதே போல் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கருகிடும், சரியாக குக் ஆகாது. அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு சைடும் குக் பண்ணிக்கலாம். இந்த தோசை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட வச்சு கொடுத்து விடலாம். இது சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கெச்சப் வச்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தோசை ரெண்டு சைடும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கிறேன் நான். அடுத்த தோசை ஊற்றும் போது தண்ணி தெளிச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த தோசை நீங்கள் ஊற்றுங்க.
godhumai dosa வித் சட்னி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் டிஃபன் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.